அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் மிகவும் வலுவாக மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. எனவே இந்த வேளையில் சப்தமஸ்தானத்திற்குள் நுழையக்கூடிய சனியின் அமைப்பால் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன, அலட்சியம் இல்லாமல் அவசியமாக கண்ணும் கருத்துமாக செயல்பட்டால் எப்பேற்பட்ட மாற்றங்கள் உங்களை தேடி வரும் என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது கன்னிராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக தனது பார்வையில் சனி பகவான் பார்க்கிறாருங்க. ஆனால் ராசியின் அதிபதியான புதன் தனது பார்வையில் நட்பு கிரகமாகவும் சமகிரகமாகவும் பார்க்கிறார். சனியை சமகிரகமாக பார்க்கக்கூடிய ராசியின் அதிபதியின் பார்வையில் இருந்து பல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் கூட தனது பார்வையில் ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்க்கக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் கன்னிராசிக்காரர்களுக்கு ராசிக்கு சகாயமானவராக இருப்பதோடு மட்டுமல்லாது ஐந்து மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் யோகாதிபதியாகவும் திகழ்கிறாருங்க சனி பகவான். அப்படிப்பட்டவர் நவ கிரகங்களிலே நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படுவதோடு மட்டுமல்லாது மனித வாழ்வுல மிக பெரிய அளவிலான மாற்றத்தையும் தாக்கத்தையும் மிகவும் பொறுமையாக மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராகவும் பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் வலுவாக ஒரு இடத்தில் வலம் வருவாருங்க. மிகவும் பொறுமையாக நகர்ந்து மனித வாழ்வில் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே தற்போது அவர் திருக்கணித பஞ்சாகமத்தின்படி மிக வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் கண்டச்சனியாக அமர்வது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் முழுமையாக கன்னிராசிக்காரர்களுக்கு கண்டச்சனியாக அமர்கிறாரா என்றால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் திருக்கணிதத்தின்படி தற்போது நுழைந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச்சில் தான் நுழைகிறார். எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல மாற்றத்தையும் வளர்ச்சியையும் உறுதியாகவே யோகஸ்தானத்திற்குரிய பலனை நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அள்ளி கொடுப்பார். எனவே கவலை கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் தற்போது திருக்கணிதத்தின்படி நுழைந்தாலும் கூட சில மாதங்களில் வக்ரகதியில் திரும்பி பின்னர் பின்னர் நகர்ந்து பின்னோக்கி நகர்வதோடு மட்டுமல்லாது மீண்டும் யோகஸ்தானமாகிய ஆறில் அமர்ந்து வக்ர நிவர்த்தி பெற்று முழுமையாக மார்ச் மாதத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமரப் போகிறார். எனவே இந்த தருணம் என்பது உறுதியாகவே மிகப்பெரிய அளவுல கண்டச்சனியின் ஆதிக்கம் துவங்கினாலும் நன்மை நிறைவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. ஏனென்றால் சனி பகவானின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் மூன்று, ஆறு, பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க. அதில் ஒரு இடமான ஆறாம் இடத்தில் இருந்துதான் தற்போது நகர்கிறார். ஆனால் ஜென்ம சனி, அஷ்டம சனியில் அதிக சிரமமும் ஏழரை சனி, கிருத்தாஷ்டக சனி போன்ற காலகட்டத்திலும் சிரமம் ஏற்படும். அதே போன்றுதான் கண்டச்சனி காலகட்டத்திலும் சிரமம் ஏற்படுங்க. அதில் ஒரு இடமான கண்டச்சனி காலகட்டத்தில் நுழைவதால் சற்று அலட்சியமில்லாமல் அவசியமாக செயல்பட வேண்டும். ஆனால் முழுமையாக அவர் நுழையவில்லை என்பதால் உறுதியாகவே மிக பெரிய அளவிலான சிரமம் நிச்சயமாக கண்டச்சனியால் ஏற்படாது. அஷ்டம சனி, ஜென்ம சனியை ஒப்பிடுகையில் கண்டச்சனியில் மிக பெரிய அளவிலான பாதிப்பு கன்னிராசிக்காரர்களுக்கு இல்லை என்பதாலும் இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உறுதியாகவே ஆறாம் இடத்திற்குரிய பலனை நிறைவாக இந்த வேளையில் நிச்சயமாக அள்ளி கொடுப்பாருங்க. எனவே கன்னிராசிக்காரர்கள் இந்த வேலையை சரியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்படி பயன்படுத்தி கொள்ளும் போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல யோகம் நிச்சயமாக உண்டு. ஏனென்றால் எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் தடை தாமதம் இல்லாமல் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் சனியின் பங்களிப்பு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அதிலும் நிரந்தர வேலை வாய்ப்பு, உத்தியோக ரீதியாக, தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சி பெற வேண்டும் என்றால் சனியினுடைய பங்களிப்பு இல்லாமல் அது சாத்தியமற்ற ஒன்று. அந்த வகையில் பார்க்கும்போது சனி பகவான் தற்போது சாதகமற்ற சூழலிலும் அதே சமயம் சாதகமான அமைப்பிலும் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். இரட்டை தன்மை வெளிப்படுத்தினாலும் ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி பகவானின் அமைப்பால் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக கிடைப்பதற்கான யோகம்தான் இந்த தருணத்தில் உண்டு என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் சப்தமத்தில் அமரக்கூடிய சனி பகவான் தனது பார்வையை ஏழு என்று சொல்லக்கூடிய சப்தம பார்வையை ஜென்ம ராசியில் செலுத்துகிறாருங்க. ஏழாம் பார்வை ஜென்ம ராசியில் விழுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது நான்கு, ஒன்பது ஆகிய இடங்களையும் சனி பகவான் தனது பார்வையால் வெளிப்படுத்துகிறார். ஜென்ம ராசியை பொதுவாக சனி பார்ப்பது சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் சப்தமத்தில் அமர்ந்து பார்ப்பதால் உறுதியாகவே திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப காரியங்கள் உறுதியாக இந்த தருணத்தில் கைகூடுங்க. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் கட்டுக்குள் வரும். சில நேரங்களில் சின்ன சின்ன சிரமம் ஏற்பட்டாலும் கூட அவை உறுதியாக தங்களுடைய கட்டுப்பாட்டிற்குள் அமைவதற்கான யோகம் உண்டு. உற்சாகத்தை அதிகரிக்கக்கூடிய வகையிலும் வாழ்வில் முன்னேற்றத்தை மிக சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையிலும் பல்வேறு வகையான காரியங்களை தடைதாமதம் இல்லாமல் இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகத்தை ஜென்மராசியை பார்க்கக்கூடிய சனி பகவான் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் தாய்வழி உறவு முறைகளிடம் ஒற்றுமை அதிகரிக்கும். நினைப்பதை காட்டிலும் புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றி எளிதில் கிடைக்குங்க. கண்டச்சனி காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் நிரந்தர வருவாயை உருவாக்குவதற்கான சூழலை நிச்சயமாக வித்திட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது மிக வலுவாக நான்காம் இடமான சுகஸ்தானத்தை பார்ப்பதால் அடிக்கடி ஏற்பட்டு வந்த ஆரோக்கிய தொல்லைகள் உறுதியாக கட்டுக்குள் வரும். சுகஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப காரியங்களை உறுதியாகவே கன்னிராசிக்காரர்கள் மேற்கொள்வதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. பண தேவை பெரிய அளவுல கட்டுக்குள் வருவதோடு மட்டுமல்லாது புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீர்கள். உடல்நலம் சீராகுவதால் உற்சாகத்துடனும் உத்வேகத்துடனும் பல பணிகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கான யோகம் நிச்சயமாக இருக்கிறது. கண்டச்சனியால் சில நேரங்களில் நிம்மதி பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட முழுமையாக கண்டச்சனியின் ஆதிக்கம் துவங்கவில்லை என்பதால் யோகசனியின் ஆதிக்கமும் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் நினைப்பதை காட்டிலும் தடை ஏற்பட்டாலும் அவை உறுதியாகவே விலகி முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்வதோடு மகிழ்ச்சியை உடனடியாக மாற்றிக் கொடுப்பதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிறைவாக கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் சனி பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பார்க்கிறார். பாக்கியஸ்தானத்தில் சனியின் பார்வை பதிவதால் தொழில் வளம் சிறப்பாக அமையக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. உங்களுடைய தனித்திறமை எந்த துறையில் இருக்கிறதோ அதில் அசூர வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் அற்புதமான யோக வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வரும். அடிக்கடி பயணம் ஏற்பட்டாலும் கூட அந்த பயணம் மிகப்பெரிய அளவுல தனலாபம் நிறைந்தவையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான பிரச்சனைகள் சுமூகமாக முடிவதோடு மட்டுமல்லாது கன்னிராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாக கன்னிராசிக்காரர்கள் சனி பகவானுக்கு உகந்த நாளாக பார்க்கக்கூடிய சனிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் தங்களால் இயன்றவரை மற்றவர்களுக்கு அன்னதான உதவி செய்யுங்கள். மற்றவர்களின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் நீங்கள் செய்யக்கூடிய சிறு உதவி மிகப்பெரிய அளவில் உங்களுடைய வாழ்வில் மகத்தான புண்ணியமாக மாறுவதற்கான அற்புதமான யோகம் உறுதியாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.